புலம்பெயர்ந்த மக்கள் கையை விட மாட்டார்கள். பாராளுமன்றம் நீங்கள் போனது அரசாங்கத்தினுடைய பணத்தை எடுத்த மக்களுக்கு செலவு செய்வதற்காகவா? செலவு செய்வதற்காகவா? அதுக்குதான் நீங்க போனீங்க. அப்ப பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தினுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற உதவிகளை செய்வதை மறந்துவிட்டு புலத்தில் உள்ள மக்கள், வெளிநாட்டில் உள்ள மக்கள் மத்தியிலே காசை வேண்டி அங்க உதவி செய்ய நிற்கிறதுக்கான காரணம் என்ன? அப்ப வெளிநாட்டில் உள்ள மக்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாட்டா நீங்கள் ஏன் பாராளுமன்ற உறுப்பினராக வருகை தந்தீர்கள்?
இல்ல, அர்ச்சுனா வந்து என்னண்டா, அர்ச்சுனாக்கு தேவையானது அ- என்னுடைய கருத்துப்படி அர்ச்சுனாக்கு தேவையானது என்னண்டா, நல்ல.
அப்ப அர்ஜுனா நல்லவரா? இல்ல, அர்ஜுனா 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 அதை விட நல்லவரா?
இல்ல, அர்ஜுனா வந்து நல்லவர் கூடாதுன்னு சொல்ல விடல, இந்த டாக்டரை விட அவன் சரியான இல்ல, அது சரி. நானும் சொல்றேன்.
அப்ப அதை ஒரு நான் என்ன நான் முடிச்சிடுறேன். அப்ப ஊழல்வாதிகள் சொன்னீங்க, எங்களை வேணாம்னு சொன்னோம்.
என்ன
இப்ப நீங்க யாரு? அப்ப வெள்ளவாட்டியெல்லாம் ஊழல்வாதியாண்டா அவங்க அரசாங்கத்தினால தான் கோழி அடிச்சவங்க, அரசின் பணத்தை தான் கோழி அடிச்சவங்க, மக்கள் காசை கோழி அடிக்கல உங்களை மாதிரி.
இல்ல
நீங்கள் என்ன செய்றீர்கள்?
இல்ல இல்ல.
ஜனவரி பதினஞ்சு கேஸ் நடக்க போதா, அதோட அவற்றை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பதவியை விலத்தோணும். அதுக்கு பிறகு அங்கால தங்கம் வரும்.
தங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆயினா அப்ப செயலரா யார் வர போறது?
ம்
இவரா இவர் வருவாரா இல்லது?
இல்ல இல்ல, அது எனக்கும் தெ- அது
இவன் தான்
ஆனா பாராளுமன்ற
எனக்கும் தெரியும்.
அர்ச்சுனா ப்ரோ.
அது
உறுப்பினரா இவர் அங்க மைக்கேலா தவிர, ஆனா பாராளுமன்ற உறுப்பினருடைய செயலரா இவர் பணியாற்றலாம் தானே அர்ஜுனா.
ம் அதான் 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 மாசம்.
அப்ப எல்லாம் ஒன்றுதானே?
ம் ம்
எப்படியே பாராளுமன்ற கையா நிப்பாரு உள்ளுக்குள்ள.
ஐயா எல்லாம் உண்டான் கட்டி போட்டு அங்கால அரைக்க விட்டுட்டு போய் இந்த அந்த கதவை திறந்து விடுவாங்க போவாங்க.
ஏ ஏ அழகிய த- ஏ அழகிய த- அழகிய தமிழ்ல சொல்லுங்க. போத்துக்கண்டு படுத்தாலும் ஒன்றுதான், படுத்தாண்டு போத்துனாலும் ஒன்றுதான்.
அது சரி ஐயா.
என்ன மைந்தன், இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரே வழி என்ன தெரியுமா? ஏன் பெரிய இல்லாது என்னப்பா ஒரு நாட்டு ஜனாதிபதியை வெளியில அனுப்புறாங்க மக்களால சேர்ந்து வந்து ஒரு எம்பி அனுப்பலான்றீங்க.
அப்படி இல்ல என்ன இப்ப வந்து எங்களுக்கு பங்கட எங்கண்ட நூறு இல்ல ஐயா, இல்ல எங்கண்ட இப்ப நூறு நூறு சக
ஐயோ ஐயோ கடவுளே, விடிய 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 ராமரத விடிஞ்ச ராமரத சீதை என்ன அங்க இந்தியன் ரோ இயக்குது ஐயா. அங்க பின்னால இந்தியன் ரோ இருக்கு.
நூறு
இப்ப வந்து என்னன்னு சொன்னா எங்க நூறு நீ நூறு வீதத்துல வந்து எழுபத்தஞ்சு வீதம் வந்து அர்ச்சனாக்கு சப்போர்ட் ஆகுது, இருபத்தஞ்சு வீதம் தான் சப்போர்ட் இல்ல ஐயா. இங்க சொல்லுங்க.
எங்க அப்ப
அதை விட அதை விட இந்தியன் ரோ இந்தியன் ரோ இந்திய கையில.
அவர் எடுத்த வாக்குகளோட அவர் எடுத்த வாக்கு மைந்தன், உங்களோட கணக்கு கணக்கின்படி என்ன இலங்கையில இருக்கிற மக்கள்ல வந்து வ- வ- யாழ்ப்பாண மக்கள் எழுபத்தஞ்சு வீதமான மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ?
ஓம், அதை நான் சவால் போடுறேன் தானே.
இல்ல இல்ல
நான் சவால்
இல்ல
இல்ல இல்ல.
விட்டு சொல்றேன் என்ன, இந்த உள்ளூராட்சி தேர்தல்ல அந்த மாநகராட்சி தேர்தல்ல இவர் போட்டியிட மாட்டார்.
இல்ல ஆ.
அப்படி போட்டி இட்டாரண்டா இவர் இவர் வந்து ஜீரோ ஒன்று நடக்கும். ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு ஆர் அங்க அங்க போக தான் அங்க போட்டியில நினைக்கிறார். அதுக்கு நடக்கிற விளையாட்டை பாருங்க.
நீங்க எழுபத்தஞ்சு இதுல சொன்ன எழுபத்தஞ்சு வீதம்னு சொன்னா யோசிச்சு பாருங்க.
அப்ப அப்ப இருப அப்ப இருபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு பேர் மட்டுமே நான் வாக்கு போட்டவன். ஆறு லட்சம் மக்கள் இருக்கிற யாழ்ப்பாணத்துல எழுபத்தஞ்சு வீதம் சரி ஐம்பது வீதம் பாப்போமே.
அதான் கேட்கிறேன், அதான் கேட்க வாரேன் நான். ஆ?
அப்ப ரெண்டரை லட்சம் வாக்குல விழுந்துருக்கோம்.
இல்ல ஐம்பது வீதத்துல இருபத்தஞ்சு வீதம் தானே ஓட்டு போட்ட ஜனம், மிச்சம் இருபத்தஞ்சும் போடலையே.
ஸ்டாண்டர்டான சரியான தராதரம் உள்ள ஒரு ஆள் அவன்.
துணியா.
யாரு அர்ஜுனாவோ?
ஓ, அவன் மெடிசின்ல
என்ன தராரு?
அன்புள்ளங்களே அன்புள்ளங்களே எல்லாரும்
என்ன தராரு?
இல்ல, அவன் வந்து எம்பிபிஎஸ் ஓட பிஹெச்டி எல்லாம் செய்தவன்.
உங்களுக்கு உங்களோட ஸ்ரீலங்காவை சிங்கப்பூர் ஆக்கணும்னா அர்ச்சுனா டாக்டர் காசை போடுங்க.
சரி அண்ணா அண்ணா
சிங்கப்பூர் ஆக்கி தருவார். அஞ்சு வருஷத்துக்குள்ள சிங்கப்பூர் ஆயிரும் ஸ்ரீலங்கா. எல்லாரும் காசை போடுங்க.
ஏன் மனோ கணேசன் மனோ கணேசன்
அண்ணா ஆறு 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 அண்ணா அப்ப படிப்பா விடுவோம், அதுல கல்வியில் அங்கே விடுவோம். இப்ப கேள்வி என்னென்றால், ஐயா அர்ஜுனா ராமதான் டிஷர்ட் அடிக்கிறதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் காசு தான் வந்தேன்னு சொன்னார். ரெண்டு பேரும் அனுப்பி முப்பது லட்சம் ரூபாய் வந்தேன்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சமூக ஊடகத்துல சொன்னது வெளியே வந்திருக்கு, யூடியூப்ல நடக்கு. எனக்கு கேட்கலாம். இப்ப நான் சொல்றேன், இல்ல அந்த டிஷர்ட்டுக்கு மேலதிகமாக வேறு யாருக்கும் காசு அனுப்பியிருக்கிறோம், இவருக்கு போயிருக்கு ஆதாரத்தோட பேங்க் பேசிலிப்போட இவருக்கு சம்பந்த பேங்குக்கு போன மூணு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போனது கணக்கு போடப்பட்டிருக்குது. இது பற்றி கூட கருத்து என்ன? இந்த காசு எங்க போனது? சரி, மூணு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபா முப்பத்தஞ்சு அவங்க வந்தேன்னு சொன்னா அப்ப பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா எப்படி கூட தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கணக்கு காட்ட முடிஞ்சது? அப்ப நீங்க சொன்னது பொய் தானே?
அதுக்கு இல்லையே
அப்ப இப்படித்தானே மக்களை ஏமாத்திக்கிறீர்கள்?
இல்ல இல்ல அது சரி, ஏமாத்தினா அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது பாப்பா.
இல்ல என்ன சரின்னு சொல்லுவீர்கள்? என்ன சரின்னு சொல்லுவீர்கள்?
அவன் நான் சரி என்று சொல்ல இல்லையே.
ஆ
அது அது ஏமாத்தினது காசு எடுத்தது ஓகே. ஆனா அது அவரெல்லோ இதண்டோணும்.
அப்ப இதை பத்தி ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அவர்கிட்ட?
யாருட்ட?
அர்ஜுனாட்
சரி, அர்ஜுனாட்ட கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்றீர்கள். விக்னேஸ்வரன் வந்து எத்தனையோ கோடி அரசாங்கம் கொடுத்தது நாட்டை.
அல்ல, விக்னேஸ்வரன் நாங்க முதல்ல சொல்லி போட்டோம், கள்ளர்னு சொல்லி போட்டோம். நாங்கள் அர்ச்சுனாவை ஏற்றதுக்கு காரணம் வெள்ள பட்டியல் முழு பேரும் கூட்டமைப்பிலிருந்து எல்லாரும் வந்து கள்ளர், அவரை கள்ளர், அவர்கிட்ட பேச்சாங்களும் தேவையில்லை.
அவன் அது அது இல்ல
நாங்கள் முதல்ல சொல்லி போட்டோம் கள்ளர் என்று தான்.
இல்ல அவை ஒருத்தர்
அந்த ஒரு நிமிஷம் பண்ண நாங்கள் தேர்தலை பரமேஸ்வரர் எங்க மகன் எல்லாரும் கள்ளர், இவங்க ஊழல்வாதிகள், நீங்கள் தான் சொல்லி ஊழல்வாதிகள் நாம சொன்னீங்க.
இல்ல அது சரி, நானும் சொல்றேன்.
அப்ப அதை ஒரு நான் என்ன நான் முடிச்சிட்டேன். அவ ஊழல்வாதிகள் சொன்னீங்க, எங்களை வேணாம்னு சொன்னோம். இப்ப நீங்க யாரு? அப்ப வெள்ளவாட்டியெல்லாம் ஊழல்வாதிடா, அவங்க அரசாங்கத்தினால தான் கோழி அடிச்சவங்க, அரசின் பணத்தை தான் கோழி அடிச்சவங்க, மக்களோட காசை கோழி அடிக்கல உங்களை மாதிரி.
இல்ல
நீங்கள் என்ன செய்றீர்கள்?
இல்ல இல்ல அது அதுவும்
மக்கள் ஒரு அப்பாவி மக்களோட பணத்தை கோழி அடிக்கிறீங்க. இங்கதான் எங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும்.
இல்ல அதுவும் வந்து அரசாங்க காசு இல்ல, அதுவும் மக்கள்ட காசை தான் இவைக்கு கொடுத்த. மற்ற அது ஒரு டெவலப்மெண்ட்டும் செய்யாம வச்சிருந்துட்டு திருப்பி கொடுத்த அவருக்கு என்ன டபுள்
ஆனா அதை விட நாங்க வெள்ளவாடி கல்லறோம். அது இப்ப டாபிக்.
இல்ல.
அது நான் கல்லறன்னு நாங்கள் முதல்ல சொன்னாங்க.
அது சரி, அது சரி.
இப்ப கல்லறன்னு சொன்னா இப்ப நீங்க செய்த இது வந்து என்ன ஊழல் இல்லாம இது என்ன? இது இது களவு இல்லாம இது என்ன? இது
இது களவு நான் சொல்றேன்.
அப்படி சொல்லி இது களவுதான், திட்டமிட்ட
மைந்தன்
அது சரி.
களவு இது.
மைந்தன் இது ஆபீசல் களவு மைந்தன்.
ஏன் அதான் உத்தியபூர்வமான களவு.
இது கோட் போட்ட களவு.
அப்ப என்ன செய்யலாம் இத?
களை எடு கொச்சப்படுத்துறீங்க, கல்ல களை எடுக்கிறாங்க.
அப்ப நீங்க கணக்கு காட்ட சொன்னா நீங்க காட்ட மாட்டீங்க. இப்ப நாங்க கணக்கை காட்டிக்கிறோம், இங்க வாங்கோ.
எப்படி என்ன சொல்ற தம்பி ராசா குட்டிக்கு கொடுங்க செல்லங்களே அப்படியா சொல்றதா?
இல்ல நீங்க கணக்கு காட்டக்க காட்டியிருந்தீங்கடா இவ்வளவு பிரச்சனை வந்தா சரி நம்பி போட்டு பேசாம போயிருக்கும். அப்ப நீங்க கணக்கு காட்ட மறுத்தீங்க, நாங்க நாங்க கணக்கை காட்டி கொடுக்க கொஞ்சம் வாங்க, இதுக்கு பயல சொல்லுங்க. இப்ப
இல்ல,
இப்ப ஓ முதலாவது இந்த மூணு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறு கணக்கு கணக்கை சொல்ல மறந்துட்டீங்கடா. இதை கடந்து போட்டு வந்து மேல அடிச்சுட்டான் அந்த அவதூறு பேர்ந்து கிளம்பு மாட்டா, பூதம் பேரும் இதுக்கு பிறகு.
நீங்க மொய் எழுதி போட்டு கணக்கு கேட்டா என்னுடைய நடந்தால் தரும் கணக்கு.
நாங்க அவருக்கு நன்றி, நாங்க நன்கொடையை பற்றி கணக்கு இல்லையா? நன்கொடை கொடுத்தா கொடுத்துட்டு போங்க. இது தேர்தல் செலவுக்குன்னு சொல்லப்பட்ட கணக்கு. இதுதான் பிரச்சனை. தேர்தல் ஆணைய ஆணையம் உயிர்ப்போடு இருக்குன்னு சொன்னா அப்ப அர்ஜுன இது வரைக்கும் கணக்கு கேட்கல. இப்படி ஒண்ணு வந்திருக்குது, ஆதாரமே கணக்கு
Vanni Vanni
மைந்தன்
கேட்கல.
mainthan
மைந்தனைக்கு இப்ப ஆரம்பி இந்த இது
நீங்க கதைச்சது குரல் வழி இருக்குது, பேங்க்
Vanni mainthan
லைஃப் ஆரம்பிக்க சோமையா இருந்தது.
ஸ்லிப் ஆதாரம் இருக்குது.
லைஃப் முடியும் பொழுது இப்ப அது தொண்டை துவங்கிடுது பழையபடி.
ஓ
இல்ல Vanni mainthan ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் வன்னி வன்னி வன்னியான் தம்பியான் ஒரு நிமிடம்.
ஆமாண்ண,
இப்ப நாங்க அவரை அவரை நியாயம் கேட்கிறோம்னா அவரை ஏத்தி வச்சு கேட்கிறோம். ஒரு வட்டி இருக்கு தானே, ஏத்துங்கோ,
எங்க யார் வருவாரா?
ஏத்தி கேட்போம்.
ரோசமானம் உள்ள ரோசமானம் உள்ளவரண்டா வரவே மாட்டேன்.
அவர்கிட்ட
ரோசமானம் உள்ளவரண்டா வருவான், ரோசமானம் இல்லாண்டா வர மாட்டேன்.
வர வரும். இல்ல இல்ல மக்கள் சேவை என்று வந்தா மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு.
எங்க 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 வார வார மக்கள் சேவை என்ன மக்கள் சேவை செய்திருக்கிறார்?
நாங்கள் மேலே நாடுகள்ல வாழ்றோம்.
சரி, இப்ப வந்து வந்து மூன்று மாதம் ஆச்சு. என்ன செய்திருக்கிறார்? மக்களுக்கு என்ன செய்தவர்? மக்களோட காசை கொண்டு என்ன செய்தவர்? என்ன என்ன வேலை திட்டம் செய்திருக்கிறார்?
இல்ல மக்களால தே இல்ல இல்ல தம்பியான் தம்பியான் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
என்ன செய்திருக்கிறார்?
இப்ப Vanni mainthan கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார் வந்து வாங்கதா. அப்பதான் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நீங்க.
எங்க சொல் வர்றாரு இல்லையே, வாராரு இல்லையே. எடுக்கிற போனுக்கெல்லாம் பிளாக் பண்றார், கட் பண்றார்.
ஐயோ ஆமா, ஓகே மைந்தன்.
இல்ல வேற லைன்ல இல்ல மயன் என்ன சொல்லுங்க, அப்ப உங்களோட ஆதங்கம் எனக்கு விளங்குது.
காசு கொடுத்தா சரி, காசு கொடுத்தா
நீங்க அவருக்கு ஆதரவு கொடுத்து நீங்க முந்தைய காலத்துல. ஆனால் என்னண்டா நாங்கள் ஒருத்தனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம். இப்ப அனுராக் ஏடிகே எப்படி கொடுத்தோம் சந்தர்ப்பம், அது மாதிரி நாங்கள் தம்பி அர்ஜுனாவுக்கும் எடுத்து கொடுத்து பார்ப்போம் பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல இல்ல சந்தத்தை கொடுக்குறா சரியா. ஆனால் ஒரு கொள்ளையடிச்சொண்டு போறாரு.
சரியா? ஒரு ஆறு மாசம்
மக்கள்கிட்ட மனத்துல ஒரு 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 உதவி திட்டம் செய்யாமல் கொள்ளையடிச்சொண்டு போறாரு. அதுதான் கேட்கிறோம், என்னத்துக்கு என்னத்துக்கு வளர்த்த வேண்டுறீங்க மக்கள்கிட்ட காசு? வேணா ஒரு செய்து காட்டுங்க, ஒரு சேலை செய்து காட்டுங்க. செய்யாம கொள்ளையடிக்கிற மக்கள்கிட்ட என்ன
அது
ரக்ஷன் அண்ணா கொஞ்சம் ரக்ஷன் அண்ணா ரக்ஷன் அண்ணா கொஞ்சம் விடுங்க அண்ணா.
கணக்கு காட்டுங்க, நான் என்ன செய்யணும்னு காட்டுங்க. ஓ
அந்த வீடு கட்டி முடியும் மட்டும் கொஞ்சம் பிர- பிரச்சனையா கொடுக்காம இருங்க அண்ணா ப்ளீஸ்.
நீங்க சொல்ற சரி.
வீடு கட்டி முடிஞ்சா போல இப்ப அதுக்கப்புறம் என்ன ஒண்ணு பண்ணாலும் கதைங்க.
இல்ல வீடு வீடு இல்ல, இப்ப கிட்டத்தட்ட காணி கடைகள் எல்லாம் பண்ற அளவுக்கு கொடுத்து படுத்தா நீங்க நிப்பாட்டிங்களோட.
அப்படித்தான் அப்படித்தான் எங்கட மக்கள் அப்படித்தான். அன்பு வச்சா அன்புதான், பம்பண்டா பம்பு, அன்பண்டா அன்பு, அப்படிதான்.
நம்பி வச்சா
அப்ப அப்ப நாங்கள் வடகிழக்குல கொஞ்சம் இடங்களை பார்க்கலாம்.
ஆ,
வசூல் ராஜா ஏபிஎஸ்ல கணக்குல பார்க்கலாம். அப்ப
சூப்பர் மார்க்கெட் ஒன்று பாருங்கண்ணே.
ஆ,
ஸ்ரீதா தியேட்டர் ஸ்ரீதா தியேட்டர் தங்கட தியேட்டர்னு சொன்னவர் ஏன் இந்த மீட்கையில
அதான் டக்ளஸோட அடிபட்டு
சொன்ன கடியெல்லாம் உறு உறுதி பெற்றவெல்லாம் இருக்கு, ஏன் இந்த மீட்கையில அதை?
ஐயோ ஐயோ
ம் சரி, மக்கள் பிரச்சனையை விடுவோம். உங்களோட தியேட்டரை நீங்க இந்த எம்பியா வந்து மீட்கையில என்ன பதில் உங்களோட?
அண்ணா போன வாக்குல அடிக்கிறதான அண்ணா.
ம்
போன வாக்குல அடி அர்ற அர்றான்னு அடிக்க வேண்டிய.
இதுக்கான டாக்டர் சரவணன் தான் இருக்கிறார். வந்தோம் நான் மீட்கிறேன். சரி வந்துட்டீங்க, வந்து இப்ப எத்தனை மாதம்? நான் ஒரு பதினாலு தேர்தல் முடிஞ்சு பதில் உங்களோட.
அண்ணா,
இல்ல மைந்தன், இப்ப இதுகளால காசு கழிஞ்சாலும் கைமாறுபடியா கன உதவி திட்டங்கள் உடைஞ்சு போகுது. எங்களை கண் பார்வையிலே கணக்கு உதவி திட்டம் உடையுது. இவர் காசு எழுதுறா திருட்டுறபடியா
ம் வசூல் ராயா அர்ச்சுனா ராமநாதன் வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கிற வசூலை நிப்பா நிப்பாட்டோணும். நிப்பாட்ட இல்லையண்டா நாங்க தொடர்ந்து கத்துவோம், தொடர்ந்து ஆதாரம் இறக்குவோம். இன்றைக்கு Vanni mainthan கத்துறான் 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 குழப்புறான் குழப்புறான்னு சொல்ற முழு பேருக்கும் நாங்கள் பெரிய புதையலா இறக்குவோம், பெரிய புதையலா இறக்குவோம். அந்த இறக்க தெரியும்.
கத்தினாலும் மைந்தன் நியாயத்தை தானே கத்துற, மனிதிய கத்து இல்லையே.
சரியா?
நீங்களும் ஒரு கெட்ட வழியில போறீங்களோ, ஒரு மக்கள் மக்கள் அநியாயம் செய்றீங்களா கேட்கிறோம்.
நாங்கள் அர்ஜுனாவின் அரசியலுக்கு எதிராக வேலையில அவர் அர்ஜுனா தன் அரசியலை செய்யட்டும்.
வேற ஒன்றும் கேட்கலையே. கூட கூட நீங்க அரசியல் செய்ய வேண்டாம், நான் மறைக்கலையே. அரசியல் செய்யுங்க நான் சொல்றோம். மக்களுக்கான அரசியல் செய்யுங்க.
யா அர்ஜுனா அரசியலை செய்யட்டும், எந்த குழப்பமும் இல்லை.
உங்களுக்கு குடும்ப அரசியல் செய்ய வேண்டாம், குடும்ப அரசியல் செய்ய வேண்டாம், மக்களுக்கான அரசியல் செய்யுங்க. என் குடும்ப அரசியலுக்கு கொண்டு வரீங்க, மக்கள் பணத்தையும் குடும்பத்துக்கு கொண்டு வரீங்க. மக்களுக்கு வேண்டாம், மக்களுக்கு செலவழிங்க. ஆ? நீங்களான கண்ணு சொன்னீங்க என்னென்ன அரைக்க விட்டீங்க, அந்த அந்த செய்த எல்லாத்தையும் சொன்ன எல்லாத்தையும் நிரூபிங்க. ஆ? தேர்தல் அறிக்கை விட்டீங்களா, இது செய்வேன் அது செய்வேன். அதுங்களா தேர்தல் அறிக்கையில் அவங்க உங்களை தேர்தல் அறிக்கை ஞாபகம் இருக்கும் தெரியாது.
புலம்பெயர்ந்த மக்கள் கையை விட மாட்டார்கள். பாராளுமன்றம் நீங்கள் போனது அரசாங்கத்தினுடைய பணத்தை எடுத்த மக்களுக்கு செலவு செய்வதற்காகவா? அதுக்குதான் நீங்க போனீங்க. அப்ப பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தினுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற உதவிகளை செய்வதை மறந்துவிட்டு புலத்தில் உள்ள மக்கள், வெளிநாட்டில் உள்ள மக்கள் மத்தியில காசை வேண்டி அங்க உதவி செய்ய நிற்கிறதுக்கான காரணம் என்ன? அப்ப வெளிநாட்டில் உள்ள மக்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாட்டா? நீங்கள் ஏன் பாராளுமன்ற உறுப்பினராக வருகை தந்தீர்கள்? நீங்கள் எங்களுக்கு எதுக்கு? அங்க உள்ள மக்களுக்கு நாங்க உதவி செய்வதானே, நீங்கள் எதுக்கு அதுக்கு இடையில இடையில நீங்கள் எதுக்கு தரகரா?
இப்ப இப்ப வேண்டின காசுக்கும் என்ன செய்தவர்? இப்ப வேண்டின காசுகளுக்கும் என்ன செய்தவர்? என்ன செய்திருக்கிறார்?
ஆனா வேண்டிய ஆசைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க போறோம் மக்களுக்கு. என்னடா அவருக்கு தெரியுமா, க- இங்க கிளிநொச்சியில இங்க ஒரு ரெண்டு வீடு வீடியோ பிடிச்சு காட்டினவர் பாருங்க, அப்ப மக்கள் கு- கொட்டில் வீடுல இருக்குதுன்னு சொல்லி வீடியோ பிடிச்சு காட்டினப்ப அந்த வீடுகள் எல்லாம் இப்ப நீ கட்டி கொடுக்கணும் அண்ணா.
ம்
நீங்க என்ன அண்ணா நீங்க விளக்கம் இல்ல நீ
தை மாதம் தை மாதம் பொங்கலுக்கு இடையில மாற்றுத்திறனாளிகள் எங்கட முன்னாள் போராளி மாற்றுத்திறனாளி சந்திப்பார். அடுத்த ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை எதிர்பார்த்து இறங்குவார். இப்பொழுது அடுத்த ஊ- ஊடுருவர்.
அதனுடைய சொல்லி போட்டோம் வெள்ளவடி கள்ளர், அது தெளிவா இருக்கிறார். இப்ப போய் சொல்லிட்டா நான் கள்ளரட்டே சொல்லி போட்டோம். அப்ப அவரு சட்டர் க்ளோஸ். இப்ப இப்ப அர்ஜுன ராமநாதன் என்ன செய்யறார்?
கதம் கதம்
வெள்ளப்பட்டு செய்யற அதை அவர் செய்கிறார்.
அவன் வேட்டி கட்டிக்கிறது கோட் கோட் சூட் போட்டு செய்கிறார், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அ- இவர் சின்ன வேட்டி, அவன் வெள்ள பெரிய வேட்டி, வெள்ளை வேட்டி.
இல்ல இல்ல இவர் வேட்டி கட்டையில தானே இது வரைக்கும் நான் வேட்டி கட்டினா பார்க்கல, கோட் சூட் போட்டு தெரிகிறார். அப்ப கோட் சூட்
சரி, இனி இனி கட்டத்தானே வேணும் அண்ணா. இப்ப நாங்கள் தமிழ் தேசியம் கதைக்கிறோம், நாங்களே இனி ஒரு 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 கட்டத்தான் வேணும்.
இல்ல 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 வெள்ளை வேட்டி இழுத்தா கலட்டரும். இது வந்து டைட் பண்ணி வச்சிருக்கு, பெல்ட் எல்லாம் போட்டு செயின் போட்டு வச்சிருக்கு இழுத்து கலரால.
ஆ, தமிழ் தேசியம் கதை கேட்க கட்ட வேணும் அண்ணா. பேருந்து எல்லாம் பேருந்து தமிழர் மதிக்க மாட்டேன் தெரியும் தானே உங்களுக்கு.
அப்ப தப்பங்களுக்கு பாராளுமன்றத்துல இப்ப வேட்டி கட்டி தான் உங்க நிறைவேற்றிட்டார் சொன்னா ஏ, தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டார், மக்களே காசை போடுங்கள், எல்லாம் செய்துட்டார், நீங்க போடுங்க.
ஆ எல்லாம் ட- அண்ணா அ- அண்ணா அவன் இரவுல படுக்கையே கண்ணக திங்க் பண்ணுவேன், நாளைக்கு என்ன மக்களுக்கிட்ட கொண்டு
பேக்காடலாம் நாளைக்கு எப்படி மூ- மூளைச்செலவு செய்யலாம், மக்களை வச்சு எப்படி கல்லாம நிரப்பலாம்.
எந்த குண்டா தூக்கி போடலாம்னு ப- யோசிச்சு கொண்டு தான் படுப்பேன்.
அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து யோசிக்கிறது தான்.
அங்க அங்க ரகுராம் ஐயா சொல்வார், இல்ல ரகுராம் ஐயா கொடுப்பாரு.
இருபது ரூபா படிக்கிறதா தான் படிக்கிறது.
ஐ
நான் எப்படி மக்களை ஏமாத்தி கல்லாபடி நிரப்பலாம், எந்த வழியில மக்களுக்கு மூளைச்செலவு செய்யலாம், அந்த மார்க்கெட்டிங் தான் இப்ப ஆள் படிக்குது.
ஆ,
அஞ்சு வருஷத்துக்குள்ள எத்தனை கோடி சம்பாதிக்கலாம், எத்தனை இடத்தை காணி வேண்டலாம், எத்தனை கிலோ தங்கம் வேண்டலாம்.
அண்ணா முப்பது கோடி ஆல்ரெடி ஜோபாலன் வந்து சொல்லி போட்டு தானே முப்பது கோடி கிட்ட ஆளுகிட்ட வந்துட்டு வேணும்.
எல்லாரும் வேற போது போது நீங்க ஆரா- ஆதாரத்தை கொண்டு வாங்க, கோடிகள் விழுந்து ஆதாரத்தோட வாங்குவீங்களே இல்லையோ ஒருத்தர். ஆனா கோடிகள் வருகுது, ஆனா ஒரு ஆதாரம் ரிலீஸ் ஆகுது இல்லையே, என்ன காரணத்துக்காக ரிலீஸ் ஆகுது இல்லை
ஆதாரம் என்ன சிம்பிள் அண்ணா, ஆதாரம் வடிவா நீங்க
இல்ல வந்துட்டு
ஆதாரம்
ஒரு எந்த ஆதாரம்?
ஆதாரம் ஆதாரம் வந்து பேங்க்ல லோன் கட்டுறது நிரந்தர மரத்துல
சிம்பிள் அண்ணா.
ஆ
ஆ,
இத்தனை கோடி
அதை விட அவர் தங்கும் இடத்துக்கு ஒவ்வொரு நாளைக்கு கட்டுற இத இதையே கணக்கு பண்ணாலே சரி, அங்க வந்துடும்.
அது அது மார்க்கெட்டிங், அது மார்க்கெட்டிங் காசு, அது
ஒரு மில்லியன் மாசம்.
ஒரு மாசம் ஒரு மில்லியன்.
மார்க்கெட்டிங் காசு மக்கள் கொடுக்குற நன்கொடை.
ஆ.
ஐயோ ஐயோ. அஹ் இவருக்கு அந்த போக்குவரத்து செலவுக்கு வந்து அவர் போக்குவரத்து செய்யற லைஃபுக்கு செய்யக்குள்ள போக்குவரத்துக்கு அது காசு போடுறாங்க மக்கள். நீங்க.